தக்காளி போட்டு பருப்பு rasam எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: புளிக்கரைசல், பருப்பு தண்ணி, தக்காளி, பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல புளிக்கரைசலை கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்சம் கொதி வந்த உடனே அதில் தக்காளியும் போட்டு கொதிக்க வைக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும் புளி. தக்காளி பழம் போடுறேன். நான் இந்த புளி கொதிக்கும் போதே கருவேப்பிலையும் போட்டிருப்பேன். கருவேப்பிலையோட வாசனையும் நல்லா இருக்கும் அதுக்கு. பெருங்காயம் போடுறேன். இப்போ நல்லா கொதிக்குது. நான் இந்த ஸ்டேஜ்லேயே ரசப்பொடியை போட்டுருவேன். ரசப்பொடிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் பருப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. கொஞ்சம் நுரைச்சி வந்த உடனே இறக்கிடலாம். ரொம்ப கொதிக்க வேண்டாம் rasam. இந்த அளவு கொதிச்சாக்கா போதும், இதுக்கு மேலே கொதி வர வேண்டாம். இறக்கிட்டு கடுகு, சீரகம், மறுபடியும் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளிக்கலாம். நெய்யில் தாளிச்சிங்கனாக்கா எப்பவுமே rasam இன்னும் நல்லா இருக்கும். தாளிச்சிட்டு இப்போ நறுக்கி வச்ச கொத்தமல்லியை போட்டுடலாம். தக்காளி போட்டு பருப்பு rasam ரெடி ஆயிடுத்து. நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள்.